Radhe Krishna. Krishna பகவானின் பக்தியில் திளைக்க இவள் கண்ணனின் மீரா புத்தகம். கிருஷ்ணரின் மனைவி ருக்மிணி தேவியின் அன்பு மற்றும் சமர்ப்பணத்தை பற்றி அறிய கிருஷ்ணாத்மிகா புத்தகம். கோபியரின் கிருஷ்ண உணர்வை அறிய கோபிகா கீதம் புத்தகம். இந்த புத்தகங்களை வாங்கி படித்து பயன்பெற 7397669940 என்ற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். கூடுதல் தகவல்களுக்கு சுமா கிறிஸ் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தொடர்பு கொள்ளவும். Hare Krishna.
வாசுதேவாய. கலியுகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் பூலோகம் வந்து காட்சியளித்து பக்தர்களின் சந்தேகங்களை தீர்த்து வைப்பதை நமது இலங்கம் தேவி ஆலய சமய வகுப்பு மாணவர்கள் நாடக வடிவில் காண்பிக்க இருக்கின்றோம். காட்சி 1. இடம் கிருஷ்ணரின் வைகுண்ட தாரகை. கதாபாத்திரங்கள் கிருஷ்ணர் மற்றும் ருக்மிணி தேவி. ஒருவேளை அப்படி இருக்குமோ? இல்லை இல்லை, ஒருவேளை இப்படி இருக்குமோ?
கிருஷ்ணரே, என்ன ஆலோசனை? ஏன் இப்படி குட்டி போட்ட பூனை மாதிரி அங்கும் இங்குமா நடந்துட்டு இருக்கீங்க?
ருக்மிணி, நான் பூனை அல்ல, சிங்கம்.
சரி சரி, நீங்கள் சிங்கமாகவே இருந்து விடுங்கள். ஆனால் என்ன விஷயம் என்று கூறுங்கள்.
ருக்மிணி, நான் ராமனாக அவதரித்த அயோத்தியில் ஆலயம் கட்டவே பாரதியர்களுக்கு 500 வருடங்கள் தேவைப்பட்டது. எத்தனை உயிர் பலி! இருப்பினும் மகிழ்ச்சி. ஆனால் நான் பிறந்த மதுராவை அப்படியே விட்டு விட்டார்களே.
கண்ணா, அதற்காகத்தானே மதுராவில் கிருஷ்ண ஜென்ம பூமியாக கேசவ தேவாலயம் அமைந்துள்ளது.
அது நான் அவதரித்த இடம் அல்ல. கம்சனின் சிறையிலேயே நான் அவதரித்தேன். அந்த இடத்தில் கட்டப்பட்டிருந்த ஆலயத்தை அவுரங்கசீப் இடித்து இத்கா என்ற மசூதியை கட்டிவிட்டான். முகலாயர்களுக்கு பயந்த பாரதியர்கள் மசூதிக்கு அருகில் எனக்கான கிருஷ்ண ஜென்மபூமி ஆலயத்தை கட்டிவிட்டார்கள்.
உண்மையாகவா சொல்கின்றீர் கிருஷ்ணரே?
பின்ன நான் என்ன பொய்யா சொல்வேன்?
சரி கிருஷ்ணரே, இப்போது நீங்கள் என்ன முடிவெடுத்திருக்கின்றீர்கள்?
ருக்மிணி, பக்தனின் இதயமே நான் உறையும் ஆலயம். ஆகையால் எனக்கான இல்லத்தை பக்தர்களின் இதயத்தில் கட்டுகின்றேன்.
பார்த்து கிருஷ்ணரே, நிரந்தரமாக அங்கேயே தங்கிவிடப் போகின்றீர்கள். இந்த ருக்மிணியும் தமக்காக இருக்கிறாள் என்பதை மறந்து விடாதீர்கள்.
என்னால் நீ மறக்கப்படக்கூடியவளா என்ன? உண்மை காதல் யாரென்றால் உன்னை என்னை சொல்வேனே, நீயும் நானும் பொய் என்றால் காதலை தேடி கொள்வேனே.
போதும் உங்கள் காதல் லீலைகள்.
ருக்மிணி, கலியுக பூலோகத்தில் கலியுகம் தொடங்கியுள்ளது. மக்களின் வாழ்க்கை பிற கலாச்சார பழக்க வழக்கத்தால் மாசடைந்துள்ளதாம். கெட்ட எண்ணங்களில் உழன்று கெடு செயல்களையே செய்கின்றார்கள். அதற்கும் என்னையே தான் பழி கூறுவார்கள்.
அதுவும் சரியே கண்ணா. இப்போது நீங்கள் என்ன முடிவெடுத்திருக்கின்றீர்கள்?
நானா நாரதர் கூறியபடி பூலோகம் சென்று சில பூலோகவாசிகளை சந்திக்க போகின்றேன்.
நாரதரா? நாரதர் எப்போது இங்கு வந்தார் எனக்கு தெரியாமல்?
அதுவா, நாரதர் சென்ற முறை வந்திருந்த போது R15 bike வாங்கி கேட்டிருந்தாராம். நான் வாங்கி தரவில்லையாம். அதனால் பூலோக டிராபிக்கில் மாட்டிக்கொண்டுள்ளதாக எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பியுள்ளார்.
நம்ம நாரதர் மூ உலகமும் சுற்றி சுற்றி ரொம்பவே அப்டேட் ஆயிருக்காரு போல.
ஆம் ருக்மிணி, யூடியூபில் லைவ் லாக் செய்து பூலோகத்தில் உள்ள விஷயங்களை லைவ் அப்டேட் செய்கின்றார். என்ன செய்ய?
அப்படி என்றால் நாம் இப்பொழுது பூலோகம் புறப்பட இருக்கின்றோமா?
ஆம் ருக்மிணி, நீயும் என்னுடன் வருகின்றாயா?
கண்ணா, இன்னும் பூலோகத்தில் நிறைய கோபியர்கள் உங்களை காணவே காத்து கிடக்கின்றனர். ஏற்கனவே உங்களுக்கு மனைவியர் அதிகம் என்று வசைப்பாடுகின்றனர். மேலும் அதன் எண்ணிக்கையை அதிகப்படுத்திவிடக் கூடாது என்பதால் நிச்சயம் உங்களுடன் நான் வருவேன்.
உனக்கு உன் கவலை, நான் புருஷோத்தமன் என்பதை மறந்து விடாதே. இப்போது புரிகின்றது திருமணமான ஆண்களின் நிலை என்னவென்று.
சரி சரி.
ருக்மிணி, நம் பூலோக யாத்திரையில் சுமா கிறிஸ் என்ற கோபிகையை சந்திக்கலாம் என்று இருக்கின்றேன். நீ என்ன நினைக்கின்றாய்?
நிச்சயம் சந்திக்கலாம் கண்ணா. அவள் நான் உங்கள் மீது கொண்ட காதலை கிருஷ்ணாத்மிகா என்னும் நூலின் வழியாக தமிழ் மக்களுக்கு வழங்கி இருக்கின்றாள்.
அப்படியென்றால் அவள் உன் அன்பையும் பெற்று விட்டாளா?
ஆம் கண்ணா, அதில் என்ன சந்தேகம்?
இருக்கட்டும், நாம் பூலோகம் சென்று பூலோக வாசிகளை சந்தித்து அவர்களுடைய பிரச்சனை என்ன என்றும் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
புறப்படலாமா கண்ணா?
என் மனைவிக்கு இவ்வளவு ஆர்வமா?
ஆமாம் கண்ணா, நாரதர் டிராபிக்கில் மாட்டிக்கொண்டார். நாம் எதில் பயணிப்பது?
வேறு யார், கருடன் தான்.
ஒவ்வொரு பிரச்சனைக்கான தீர்வும் உங்களிடம் இருக்கின்றதே கிருஷ்ணா.
அதுதான் இந்த கிருஷ்ணன். என்னை சந்திக்க நீங்கள் தயாராகுங்கள். உங்கள் கேள்விகளுக்கான பதிலை நான் தருகின்றேன். காட்சி 2. ஸ்ரீகிருஷ்ணரும் ருக்மிணி தேவியும் பூலோகம் வந்து சில மனிதர்களை சந்திக்கின்றார்கள். கதாபாத்திரங்கள் கிருஷ்ணர், ருக்மிணி, பாலா, வித்யா, துர்கா, மீனா, கிச்சா, ஹரி. ருக்மிணி, நாம் பூலோகம் வந்துவிட்டோம். ஆனால் இங்குள்ள மாமனிதர்களை காணவில்லையே.
கண்ணா, அதோ அங்கு பாருங்கள், நீங்கள் தேடிய மாமனிதர்கள் நிற்கின்றார்கள்.
ஆமாம் ருக்மிணி, இவர்கள் என்ன மாதிரியான கேள்விகளை கேட்கப் போகின்றார்கள் என்று உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
கண்ணா, அநேகமாக ஏன் உங்களுக்கு மட்டும் இத்தனை மனைவியர் என்று கேட்கப் போகிறார்கள். அதற்கென்ன பதில் கூற போகிறீர்கள்?
ருக்கு, நீமா, நான் தான் புருஷர்களில் உத்தமனான புருஷோத்தமனாயிற்றே.
அதி உத்தமம், வாருங்கள்.
சரி சரி சரி.
பணிகின்றோம் கிருஷ்ணா.
அனைவரும் நலமுடன் தானே இருக்கின்றீர்கள்? குறையொன்றும் இல்லையே?
நான் நல்லா இருந்தா உன்னை காண வருவேனா கண்ணா?
அதுதானே பார்த்தேன். காரியம் சாதிக்க வேண்டும் என்றால் மட்டும் இந்த கண்ணனை தேடுவது.
எங்களை சந்திக்க நீ எப்படி கண்ணா ஒத்துக்கிட்ட?
அதுவா, இந்த மாதம்தான் நமது இலங்கம் தேவி ஆலயத்தில் சித்திரை திருவிழா வைத்துள்ளார்கள். அதனால் நான் வர வேண்டியதாயிற்று.
கண்ணா, நீ வந்தது நல்ல விஷயமே. என்னுடைய ஒரு சந்தேகத்தை தீர்த்து வை. நான் மாமிசமான இறைச்சி உணவுகளை உண்ண விரும்பவில்லை. தாவர உணவுகளும் சத்து நிறைந்த உணவுகளும் உண்ணும் என்னை எப்போதும் கேலி மட்டுமே செய்கின்றனர். ஏன் இப்படி பண்ணுறாங்க?
எந்த ஒரு உயிரையும் கொன்று உண்பது மிகப்பெரிய தவறு. உனக்கு இருக்கும் வலியும் உணர்வும் ஓடி ஆடி திரியும் மற்ற உயிர்களுக்கும் இருக்கின்றது.
ஆடு மாடு கோழி இதெல்லாம் மனுஷங்க சாப்பிடுறதுக்கு தானே நீ படைச்ச கண்ணா.
நாங்க ஆடு கோழிகளை சமைச்சு சாப்பிடலைன்னா அதுங்களோட எண்ணிக்கை தானே இந்த பூமியில அதிகரிக்கும். அதற்கு என்ன சொல்றீங்க?
இது என்னப்பா, பூலோகத்தில் உங்களின் எண்ணிக்கை கூடத்தான் அதிகமாக இருக்கின்றது. உங்களின் எண்ணிக்கையை குறைக்க என் சகோதரி துர்க்கையிடம் இருக்கும் சிங்கத்தை உங்கள் ஊருக்குள் அனுப்பவா? இது எப்படி இருக்கு?
என்ன கண்ணா, நீ இப்படி ஏட்டிக்கு போட்டியா பேசுற?
அதுவா, நான் வரும் வழியில் பாமாவிடமிருந்து சற்று ட்ரைனிங் எடுத்துக்கொண்டேன், அதனால்தான்.
எது, பாமாவிடமிருந்த அவளை எப்போது சந்தித்தீர்கள்?
ஐயோ, இவளை வேறு மறந்து விட்டேனே. உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க நான் வந்தால் என் குடும்பத்தில் பிரச்சனையை அதிகரித்து விடுவீர்கள் போல இருக்கிறதே.
கண்ணா, இப்ப நாங்க சிக்கன் சாப்பிடணுமா வேண்டாமா? ரெண்டுல ஒரு முடிவு எனக்கு தெரிஞ்சாகணும்.
நீங்கள் உண்பதற்காக நான் படைத்தது தாவர பட்சினிகளை தவிர ஓடி ஆடி திரியும் விலங்குகள் அல்ல. நீங்கள் இந்த உயிரினங்களை உண்பதால் தான் அவைகளின் இனங்கள் அழிக்கப்பட்டு இன்று பிராய்லர் கோழி, ஜெர்சி பசு போன்ற கலப்பின உயிரினங்களை மனிதகுலம் உருவாக்கி உலகை அழிவின் பாதைக்கு அழைத்துச் செல்கின்றது.
ஆம் கண்ணா, கண்ட கண்ட இறைச்சி உணவுகளை உண்டதன் விளைவாகவே 100 வயதில் மரணிக்க வேண்டியவன் 20லேயே உயிரை விட்டு விடுகின்றான். உயிரினங்களின் உணவுச் சங்கிலிக்கும் பாதகம் விளைவிக்கின்றான்.
நீங்கள் கூறுவதும் சரி. இன்னும் சில காலத்தின் ஆசையின் விளைவாக மனிதனே மனிதன் கொன்று உண்பான்.
கண்ணா, சிக்கன் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு கோயிலுக்கு போலாமா?
இது என்னடா, நீ சாப்பிட்ட சிக்கன் உன் வயிற்றுக்குள் தானே இருக்கின்றது. இந்த சிக்கனை சாப்பிட்டுதான் உன்னுடைய உடலை வளர்த்திருப்பாய். அப்படி இருக்க அசைவம் எப்போதுமே உண்ணக்கூடாது. நீங்கள் கல்வி கேள்வி ஞானத்தில் புத்தியில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் இன்றுடன் அசைவம் உண்பதை விட்டுவிடுங்கள். அசைவம் உடல் நலத்திற்கு மட்டுமல்லாமல் உங்கள் புத்தியையும் சீரழிக்கின்றது. கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்று வள்ளுவரும் சொல்லி இருக்கின்றார்.
கண்ணா, நீ சொல்றது எங்களுக்கு புரியுது. ஆனா எங்களால சிக்கன் சாப்பிடாமல் இருக்க முடியாது.
<laughs> இவ்வுலகில் முடியாது என்று எதுவும் கிடையாது. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. படிப்படியாக அசைவத்திலிருந்து சைவத்திற்கு மாறிவிடுங்கள். அதுவே முக்தி பாதைக்கு வழிவகுக்கும்.
எனக்கு தெளிவான விடை அளித்தமைக்கு நன்றி பகவானே.
மங்களம் உண்டாகட்டும்.
கண்ணா, மாதவிடாய் காலத்தில் நான் உன்னை சேவிக்கலாமா? பெண்ணாக பிறந்ததால் பல விஷயங்களுக்கு தடை சொல்கின்றனர். தூணிலும் துரும்பிலும் நீ இருக்கின்றாய். அப்படி இருக்க ஏன் இந்த விதிவிலக்கு?
என்னை என்னுடைய நீங்கள் வழிபடலாம். திரௌபதியின் மாதவிடாய் காலத்திலேதான் துச்சாதன் அவள் சேலையை இழுத்தான். அவளுக்காக நான் ஓடிச் சென்று உதவினேனே. அப்படி இருக்க உங்களை மட்டும் நான் விலக்கி வைப்பேனா என்ன?
மாதவிடாய் நேரத்தில் உன்னை பூஜிப்பதை விட்டு பகவத்கீதை, புராண, இதிகாச நூல்களை படிப்பது கூட தவறு என்று சொல்லும்போது நாங்கள் என்ன செய்வோம்?
ஆன்மீக நூல்கள் படிப்பதற்கு எத்தடையும் இல்லை. பெண்கள் இந்நேரத்தில் உடல் அளவிலும் மனதளவிலும் பலவீனமாகி விடுவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் உடலுக்கு பூரண ஓய்வு தேவைப்படுகிறது. அன்று பெண்கள் வீட்டு வேலைகளிலும் கோவில் சேவைகளிலும் ஈடுபட்டிருந்தனர். அதனால் தான் கோயில் சென்று பணி செய்ய வேண்டாம், வீட்டிலேயே ஓய்வெடுங்கள் என்றார்கள்.
இன்றோ பெண்கள் ஓய்வில்லாமல் உழைக்கின்றனர். நம் முன்னோர் ஓய்வென்பது தேவை என்று சில விஷயங்களை பெண்களுக்காக மாற்றி அமைத்திருக்கின்றனர் போலும்.
ஆம், நம் மாதவிடாய் காலத்தில் சரியாக ஓய்வெடுக்காத காரணத்தினால்தான் PCOD போன்ற கர்ப்பப்பை பிரச்சனை உருவாகுகின்றன. இனியாவது கோயிலை காரணம் காட்டாமல் எங்கு இருக்கோம் இறைவனை எப்போதும் வணங்குவோம்.
இதுவே சரி. என் ருக்மிணி பெண் சக்தி தானே. அவள் எப்போதும் என்னுடனே இருக்கின்றாள். அவளை நான் ஒருபோதும் விலக்கி வைப்பதில்லை. ஆகையால் உங்களை நான் ஒருபோதும் விலக்கி வைக்க மாட்டேன்.
நீ என்ன கண்ணா, இன்று உன் மீது பக்தி செய்வதை தடுக்கத்தான் செய்கின்றனர்.
யார் தடுத்தார்கள்? இதோ இவனா?
சும்மா இருக்கிற என்ன ஏன் கண்ணா வம்புக்கு இழுக்கிற?
உன்னை அப்படி சும்மா இருக்க விட்டு விட மாட்டேனடா பக்தா.
அதுதான் எனக்கு தெரிந்த விஷயமாயிட்டு சோதனை மேல் சோதனை கொடுக்குற.
ஒருவனை நான் எவ்வளவு சோதித்தாலும் அவனை கைவிடுவதில்லை.
ஆமா, இப்படியே மட்டும் சொல்லிக்கிட்டு திரிங்க. ஒருவேளை நீங்க சோதிக்கும் போது நான் செத்துட்டா?
செத்துவிடு. உன்னுடைய விதிப்பேன் அத்துடன் முடிந்து விட்டதாக கூட இருக்கலாம்.
பாருங்கள் தேவி, கண்ணன் எப்போதும் இப்படியே விளையாடுகிறார்.
ஹரி, பகவான் பக்தனிடமே விளையாடுவார். யார் அளவற்ற அன்பை பகவானிடம் வைக்கின்றார்களோ அவர்களின் கர்ம வினைகளை இப்பிறவியிலே களைந்து தன்னோடு சேர்த்துக் கொள்வார். ஆகையால் கவலைகள் மறந்து கண்ணனிடமே பக்தி செய்.
தேவி, நானும் சிறு வயது முதலே கிருஷ்ணரிடம் அதிக அன்பு கொண்டேன். ஆனால்
என்ன ஆனால் என்று இழுக்கின்றாய்? சொல்லிவிடு.
கண்ணா, கலியுகத்தில் பக்தி மார்க்கமே உன்னை அடையும் வழி. ஆனால் இந்த உலகமோ எனக்கு பைத்தியக்காரி என்ற பட்டத்தை தருகின்றது. நான் எப்படி இவர்களை சமாளிப்பது?
இப்படி உலகம் என்னை பார்த்து சிரிக்கும், அதனால் நான் பக்தி செய்ய மாட்டேன் என்று மீராபாய் என்று நினைத்திருந்தால் என்னை வந்து அடைந்திருப்பாளா?
ஒரு லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் அதை நோக்கியே முயற்சி செய். வரும் தடைகளை தகர்த்து எறிந்துவிடு.
கண்ணா, இப்படி நீயே கதி என்று உன் மீது பக்தி பித்தி பிடித்தாய் இருந்தா ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேச மாட்டாங்களா?
இதோ இவர்கள் தானே அந்த 4 பேரும். இந்த 4 பேருடைய ஹிஸ்டரி என்னிடம் நாராசமாக இருக்கின்றது. இந்த 4 பேருக்காக பயந்தால் எப்படி 84 லட்சம் பிறவிகளை கடந்து என்னை வந்து அடைவாய்?
இப்போது எனக்கு புரிந்தது கண்ணா, உன் பாத சரணங்களை தவிர வேறு கதி எனக்கு இல்லை.
ததாஸ்து.
கண்ணா, இவ்வளவு காரசாரமாக பேசிக் கொண்டிருக்கிறோம், ஏன் அவன் மட்டும் மௌனமாகவே இருக்கின்றான்?
நீ ஆசைப்பட்டு விட்டாய், அதனால் அவன் மௌனத்தை கலைத்து விடுவோம். பக்தா, என்னை பார்த்தும் பாராமல் இருப்பது ஏனடா?
நீயும் என்னை பார்த்து பாராமல் தானே இருந்தாய், அதனால் தான்.
இது என்ன வம்பாயிற்று? உன் மனைவியிடம் அடி உதை பட்டாயா என்ன?
கண்ணா, நீ வேற டென்ஷன் பண்ணாத. நான் 90s kid, என்னை கட்டிக்க பொண்ணே கிடைக்கல. இதுல பொண்டாட்டி கிட்ட அடி வாங்குறாங்க அடி.
ஓஹோ, இதுதான் உன் பிரச்சனையா? சில 80s கிட்ஸும் இப்படித்தான் இருக்கின்றார்கள். இருப்பினும் குறிப்பாக உங்களுக்கு மட்டும் ஏன் திருமண தடை?
அனைத்திற்கும் அந்த பாழா போன ஜாதகம் தான் காரணம். ஏழில் கேது என்கிறான், செவ்வாய் தோஷம் சனி தோஷம் என்கிறான். நான் என்ன செய்ய கண்ணா?
இந்த காலத்தில் அவசியம் ஜாதகம் பார்க்க வேண்டுமா என்ன?
உன் தலைவிதியை நீ சேர்த்து வைத்த கர்மாவை எவராலும் மாற்றிவிட முடியாதப்பா. 12 ஜாதக கட்டமும் உன் வாழ்வில் என்ன மாற்றங்கள் நிகழும் என்பதை குறிக்கும். அதை நீ தெரிந்து கொண்டு சற்று முன்னெச்சரிக்கையாக இருந்து முடிவுகளை எடுக்கலாம். அதை விட்டுவிட்டு பரிகாரம் செய்கின்றேன் என்று சாதித்தால் எதுவும் மாறிவிடாது இந்த உலகத்தில்.
அப்படின்னா என் கல்யாணம்?
உனக்கு ஓ கவலை.
நீ மட்டும் 16,108 மனைவியரை வைத்திருக்கின்றாய். நான் ஒரே ஒரு ஆளை தானே கேட்டேன்.
இந்த காலத்தில் மன பொருத்தமே அவசியம், ஜாதக பொருத்தம் அல்ல. இரு மனங்கள் இணைந்தால் எப்பேற்பட்ட சூழ்நிலையும் வெற்றி கொள்ள முடியும்.
ஆம், என் மனதை பார்த்தே கிருஷ்ணர் என்னை விவாகம் செய்து கொண்டார். இன்று சிவன் சக்தி போன்று ருக்மணி கிருஷ்ணராக இருக்கின்றோம்.
இப்போ பார் கண்ணா, என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணை தூக்குறேன்.
ஏய், என்ன சொல்ற?
இல்லை இல்லை, மனப்பொருத்தம் பார்த்து விவாகம் செய்கின்றேன் என்றேன்.
என்னிடமே வா, இருக்கட்டும். ருக்மிணி வா, இனி புறப்படுவோம்.
கண்ணா, எனக்கு ஒரு பொண்ணை தந்துட்டு போங்க.
வருவா வருவா, ஆடி போய் ஆவணியில வருவா.
எப்ப வருவா? I am waiting.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
என்ன கண்ணா பிளேபேக் சாங், என்ன கண்ணா பிளேபேக் சாங் எல்லாம் பாடி என்ன ப்ளே பண்ற?
அது உனக்காக எடுத்த பாடல் பாலா.
இல்லையே, நீ நல்லா கல்யாணம் பண்ற.
Thank you, thank you, thank you.
மறக்காத கண்ணா.
பாலா, உன்னையும் ஒரு பொண்ணு ஒன் சைடா கூட லவ் பண்ணலாம் தெரியுமா உனக்கு?
யார் அது? அவளை எப்படியே பார்த்து கல்யாணம்.
அவளை இப்பவே பார்த்து கண்டுபிடி. அடுத்த வருஷம் திருவிழாக்கு அவளுடனேயே வந்து கலந்து கொள்.
Thank you.
ததாஸ்து.
கண்ணா, உங்களை கிருஷ்ண ரூபில் மட்டும்தான் பார்க்க முடியுமா? சிவன் ரூபத்தில் காட்சி தர மாட்டீர்களா?
ஹரியும் நானே, ஹரனும் நானே. நீ எந்த ரூபத்தில் வழிபட்டாலும் அந்த ரூபத்திலேயே உனக்கு காட்சி தருவேன். வாய்ப்பு கிடைத்தால் அடுத்த வருடம் சிவன் சக்தியாகவோ வள்ளி மணவாளன் துணைவியாகவோ கூட பார்க்கலாம்.
மிக நன்றி பகவானே, எங்களை அடையும் வழியை காண்பித்து விட்டீர்.
இன்னும் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் @நாரதர்கலகம் என்ற Facebook, Instagram பக்கத்தில் தொடர்பு கொள்ளுங்கள். ஈரோட்டிலிருந்து நாரதர் வந்து கொண்டிருக்கின்றாராம். அடுத்த கலகத்திற்கு தயாராகி லைவ் அப்டேட்டில் வருகின்றார். அதனால் அடுத்த வருடத்தில் சந்திப்போம். நன்றி. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.